எடுத்த உடனேயே ஒரு காமெடியோடு ஆரம்பிக்கலாம். நகைச்சுவையோடு ஆரம்பிக்கலாம். என்ன நகைச்சுவை இன்றைக்கி செய்தியில் அப்படின்னா, உதயநிதி கிரிக்கெட் விளையாண்ட நகைச்சுவை, அதை கொஞ்சம் பார்த்தா நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். கிரிக்கெட் போட்டி நடத்துகிறாங்க. யார் யாருக்கு இடையில நடத்துகிறாங்கன்னா, ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் கிரிக்கெட் நடத்துகிறாங்க. அப்போ யார் விளாடணும்? ஒரு பக்கம் ஐஏஎஸ் அதிகாரிகளும் ஒரு பக்கம் ஐபிஎஸ் அதிகாரிகளும் தானே நடத்தணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, படித்த ஆளுங்க கூட இப்படி இருக்காங்களே, ஜால்ரா போடுறது, குனிகிறது, இதெல்லாம் ஒரு அரசியல்வாதி முன்னாடி வெக்கமாக இல்லையா? ஐஏஎஸ் நீங்கள் படிச்சுட்டு வந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு என்னையா மதிப்பு? கேவலமாக. அதுவும் போலீஸ் ஆஃபீஸர்னால் நடுங்குவாங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்னால் எப்படி இருந்த ஒரு காலம் தெரியுமா இந்த காவல்துறையில்? ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க அதிகம் பேசக்கூட மாட்டாங்க. அதிகம் இப்போ ஸ்போர்ட்ஸ்லலாம் யார் கீழ்மட்டத்தில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் தான் போய் விளையாடுவாங்க. ஐஏஎஸ் சினிமாக்காரன் போய் வச்சுக்குவான், சினிமாக்காரன் கிரிக்கெட் இதுன்னு நடத்துவாங்க. அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவங்க, எல்லாத்தையும் மகிழ்விக்கிறவங்க, கிரிக்கெட் விளையாடி மகிழ்விப்பாங்க. நீங்கள்லாம் சீரியஸாக இருக்க வேண்டிய ஆளுங்க. உங்களை பார்த்தாலே பயப்படுமா போய் கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா? யார் இந்த ஐடியா கொடுத்ததுன்னு தெரியல. ஐஏஎஸுக்கும் ஐபிஎஸுக்கும் கிரிக்கெட்டும் முதல்ல ஆரம்பிக்கும் போது பூவா தலையாக போடணும். யார் முதல்ல விளையாடுறதுன்னு பூவா தலையாக போடுவாங்க. கிரிக்கெட்டு தெரியாதவங்களுக்காக விளக்கமாக சொல்கிறேன். யார் முதல்ல விளையாடுறதுன்னா, டாஸ் யார் ஜெயிக்கிறா, பூவா தலையால் யார் ஜெயிக்கிறா அப்படின்னு காமிக்கிறாங்க. உதயநிதி உள்ளே வர்றாரு. பூவா தலையை யார் போடுவான்னா அம்பையர் தான் போடுவார், நடுவர். அவர் தான் அவுட்டு யார் இதெல்லாம் சொல்லுவோம். முதல்ல உதயநிதி வர்றாரு. உதயநிதி வந்து பூவா தலையாக போடுறாரு. அப்போ நான் நினச்சேன், சரி இவர் தான் நடுவர், இவர் தான் அம்பையர், அவுட்டா இல்லையான்னு சொல்லுவார், அதுக்கு தான் அவரை போட்டிருக்காங்கன்னா பூவா தலையாக அவர் போடுறாரு. உடனே அவங்க ஐபிஎஸும் ஐஏஎஸும் அதை பார்க்குறாங்க. உடனே யார் ஒரு பக்கம் ஜெயிக்கிறாங்க. அப்போ பேட்டிங் பண்ண போங்க அப்படிங்கும்போது பேட்டிங் யாரை காமிக்கிற? அம்பையரே பேட் பண்ண விடுறாங்க. இந்த கொடுமை எங்கேயுமே இல்லை. பூவா தலையாக போட்ட அம்பையரே பேட்டிங். அவர் பனியனை காமிக்கிறாங்க, உதய் 01. இதெல்லாம் இவர் தான் காமிக்க சொல்லியிருப்பார்.
ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு என்ன தெரியும்? உதய் 01, உதய் தான் இப்போ முதல் பேட்ஸ்மேன். சரி, உதய் முதல் பேட்ஸ்மேன்னா இப்போ வந்து விளாடணுமா? இது ஐஏஎஸ்க்கு பக்கம் விளாட்றாரா, ஐபிஎஸ் பக்கம் விளாட்றாரா? இவர் ஐஏஎஸும் படிக்கலை, ஐபிஎஸும் படிக்கலை, இவர் எப்படி அதில் விளாட்றாரு தெரியல. அவர் பேட்டை பிடிச்சிட்டு வந்து அவருக்கு ரப்பர் பந்தை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவரால் இந்த கட்டப்பந்தெல்லாம் விளையாட முடியாது. ரப்பர் பந்தை போட்டு அப்படி அடிக்கிறார். அடித்தா ஆரம்பித்தார். இவர் எந்த பக்கம் இருந்தார், எத்தனை ரன் எடுத்தார், என்ன அவுட் ஆனார், எந்த காமெடியும் காமிக்கலை. ஏன்னா உங்கள் அப்பா பவுலிங், அவரே சொல்லுவார், எங்கள் அப்பா off spinner, bowling off spinner போடுவார். போட்டு அதை ஒரு வீடியோவில் காமிச்சா விக்கெட் இங்கே இருக்குது, ஸ்டம்ப் இங்கே இருக்குது, அவர் 2 அடி தள்ளி போய் பந்து விழுகுது. இந்த லட்சத்தில் அவர் எங்கள் அப்பா ஆஃப் ஸ்பின்னர்னார். அது மாதிரி இவர் வந்து தரையடி பந்து அடிக்கலை, விளையாடும்போது தரையடித்தார், எத்தனை ரன் எடுத்தார், யாருக்காக விளையாடினாருன்னு கூத்து தெரியல. சரி, இது முடிஞ்சு கிரிக்கெட்டை முடிச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் பயந்துக்கிட்டு நிற்கிறாங்க உதயநிதி பக்கத்தில். கேவலமான விஷயம். ஐபிஎஸ் அதிகாரிகளை பார்த்து அரசியல்வாதிகள் பயந்த காலம் உண்டு. திறமை இல்லாத ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்ததுனால அரசியல்வாதிக்கு கைகட்டி நிற்கிறாங்க, பார்க்குறாங்க. அது ரொம்ப கேவலமான விஷயம். நீங்கள்லாம் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் போய் விளையாடலாமா? எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருக்கிறவங்க. சரி, விளாண்டாங்க. நான் உதயநிதி எப்போ மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் அந்த டிஷர்ட் போட்டு தான் வந்திருக்காரு. அது விளையாட்டுக்கு வரலாம், கிரிக்கெட்டுக்கு. ஆனால் மந்திரியாக இருக்கிற தலைமைச் செயலகத்துக்கே ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட். இவருக்கு குரு யாருன்னா ராகுல் காந்தி. அவர் பார்லிமெண்ட்டுக்கு டிஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட். இவர் வந்து சட்டசபைக்கும் டிஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டு. மந்திரியாக போய் உள்ளே உட்காரும் போதும் பேண்ட்டு டிஷர்ட் இப்படி தான் போடுறார். நம்ம ஒரு மந்திரியாச்சையா ஒரு விளையாட்டு பிள்ளை மாதிரி இப்படி தெரியலாமான்னு ராகுலுக்கும் புத்தி இல்லை, உதயநிதிக்கும் அந்த புத்தி கிடையாது. stalin ஒழுங்காக வேஷ்டியும் சட்டையும் போட்டு வந்தார். இவரை பார்த்தார், கிச்சன் கேபினெட்டில் சொல்லிட்டாங்க, ஏங்க பையன் ரொம்ப நல்லா இருக்காங்க ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்டில், நீங்களும் பேண்ட்டு சட்டை போடுங்க அப்படின்ட்டாங்க. அதனால் இப்போ அவரும் வேஷ்டி சட்டையை தூக்கி போட்டு சுதந்திர தினத்துக்கு சும்மா பேண்ட்டு சட்டையும் போட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டார். சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுறதுக்காச்சும் கொஞ்சம் வேஷ்டி சட்டையில் வந்திருக்கலாம் ஒரு முதலமைச்சர். அன்னைக்கும் பேண்ட் சட்டை போட்டு கம்பீரமாக நடந்து வருகிறார் stalin. இதில் வேடிக்கை என்னென்னா, வேஷ்டி சட்டை யார் போடுறது? தமிழர்கள் தானே போடுவாங்க. இவங்க தமிழர்கள் இல்லைல்ல, இவங்க திராவிடர்கள். சீமான் சொன்னபடி இது நம்முடைய அடையாளத்தை நம்மளே கேட்காம திராவிட முன்னேற்ற கழகம்னு தமிழ்நாட்டில் ஒன்று ஆரம்பித்து இத்தனை வருஷமாக ஜனங்களை ஏமாற்றி திராவிடருங்கிற முத்திரையை உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் குத்தி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவர்கள் தமிழர்களாக இருந்தால் தானே உங்களுக்கு வேஷ்டி சட்டைங்கிற தமிழ் பண்பாடு வந்து வரும். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவனா எல்லாம் கலந்த கலவை தான் இந்த திராவிட இயக்கம், எல்லாம் கலந்துருச்சு. அதனால் இவர்கள் பேண்ட் சட்டை போடுவது ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் அல்ல.